Welcome to homemade recipes Tamil. இந்த வீடியோவை பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்கக்கூடியவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதிக அளவில் வெங்காயம் தக்காளி எதுவுமே சேர்க்காம நல்ல ஒரு டேஸ்டியான முட்டைக்கறி ரெசிபி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த முட்டைக்கறி ரெடி பண்ணுறதுக்கு நான் இதே போல் ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட் இந்த வெங்காயத்தை குறுக்கு வாக்கில் ரெண்டாக கட் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி எடுக்கலாம். இப்போ ஒரே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி குறுக்கு வாக்கில் பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். இதில் பாதி தக்காளி போதும், ஒரு தக்காளி சேர்க்கணும்னு தேவை கிடையாது. அதாவது இந்த முட்டைக்கறியில் வந்து நம்ம வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி எல்லாம் சேர்க்க போகிறது எதுக்குன்னா ஒரு ஃப்ளேவருக்காக மட்டும்தான். மற்றபடி நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் அதிக அளவில் சேர்த்து அதையே வச்சு நம்ம கிரேவி ரெடி பண்ண போகிறது கிடையாது. இப்போ பாதி தக்காளியும் கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்ததாக ஒரு பச்சை மிளகாய் எடுக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அடுத்ததாக ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் அஞ்சாறு பல் பூண்டும் எடுத்து வைக்கலாம். ஒரு பெரிய டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்தால் போதும், அதுக்காக தான். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் நம்ம இஞ்சி தட்டக்கூடிய இந்த கல் உரலில் போட்டு தட்டி எடுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம ரெடி பண்ணி வச்சது இருந்ததுன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்தால் போதும். அப்படி இல்லாமல் இருந்தால் இதே போல் எடுத்து தட்டி சேர்த்தா போதும். எந்த ஒரு கிரேவிக்குமே அப்பப்போ இது போல் ஃப்ரெஷ்ஷாக நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெடி பண்ணி சேர்த்தோன்னா அதோட மணமும் டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். நம்ம வேலை ஈஸிக்காக தான் இந்த மாதிரி அரைச்சி நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுவோம். இனி அடுத்ததாக ஒரு சின்ன மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். இதில் பாதி தேங்காய் நம்ம துருவி எடுக்கலாம். இது எதுக்குன்னா இந்த முட்டைக்கறியில் நம்ம ஒரு அரைப்பு ரெடி பண்ணி சேர்க்க போகிறோம், அதுக்கு வேண்டி தான். இப்போ பார்த்தீங்களா, சின்ன மூடி தேங்காயிலேருந்து பாதி அளவுக்கு தான் நான் துருவி எடுத்திருக்கேன். அதாவது அரை மூடி தேங்காயை துருவி எடுத்தாச்சு. இனி இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்க்கலாம். இனி இது கூட எட்டு சின்ன வெங்காயத்தை இதே போல் ரெண்டாக கட் பண்ணி சேர்த்து ஒரு சின்ன துண்டு கருவாப்பட்டையும் உடச்சி சேர்க்கலாம். அடுத்ததாக ஒரு டீஸ்பூன் நிறைய பெருஞ்சீரகம் சேர்க்கலாம். பெருஞ்சீரகம் நம்ம முழுசாக சேர்க்கும்போது இதோட ஃப்ளேவர் நல்லா இருக்கும். அடுத்ததாக அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூளும் சேர்த்து இந்த தேங்காவை அரைச்செடுக்கக்கூடிய அளவுக்கு தண்ணியும் சேர்த்து இந்த தேங்காவை முக்கால் பாகம் அரைச்செடுத்தா போதும். நல்ல கொர கொரன்னு அரைக்கக்கூடாது, அதே சமயம் நல்ல மை போலவும் அரைக்கக்கூடாது. இந்த தேங்காய் வந்து ஒரு முக்கால் பாகம் அரைஞ்சிருக்கணும். தேங்காய் நல்லபடியாக அரையாமல் கொத்து கொத்தாக இருந்ததுன்னா கிரேவி வந்து ஒரு மாதிரி தண்ணி விட்டது மாதிரி இருக்கும். அதே சமயம் நல்ல மை போல் அரைஞ்சதுன்னா அதுவும் நல்லா இருக்காது. இதே போல் அரைச்செடுத்தா போதும். இனி அடுத்ததாக ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சு சூடானதும் இதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்க்கலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் தாளிக்கக்கூடிய அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்தா போதும். தேங்காய் எண்ணெயில் தாளிக்கும் போது நல்ல மணமாக இருக்கும். இனி இந்த எண்ணெய் சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயத்தை சேர்த்து வதக்கி விடலாம்.
இந்த வெங்காயம் இதே போல் பாதி அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம தட்டி வச்சுருந்த இந்த ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பச்சை மிளகாயை சேர்த்து இதோட பச்சை வாசனை போய் நல்ல ஒரு மணம் வரும் வரை வதக்கி எடுக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா கட் பண்ணின பாதி தக்காளியும் சேர்த்து இந்த தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக வதக்கி எடுக்கலாம். இந்த கிரேவிக்கு ஒரு ஃப்ளேவருக்காக தான் நம்ம வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட், தக்காளியெல்லாம் சேர்த்துருக்கோம். குறைவான அளவில் சேர்த்ததுனால சீக்கிரமாக வதங்கிடும். இப்படி தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த இந்த அரைப்பை இது கூட சேர்த்து அரைப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த கிரேவி நமக்கு எந்த அளவுக்கு திக்காக இருக்கணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம். பொதுவாக இந்த முட்டைக்கறியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லா இருக்கும். இனி அடுத்ததாக தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா மூடி போட்டு ஒரே ஒரு கொதி வரும் வரை வேக விடலாம். இந்த அரைப்பு இது போல் ஒரு தடவை கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம ஏற்கனவே வேக வச்ச இந்த முட்டையை இது கூட சேர்க்கலாம். முட்டையை உடச்சி ஊற்றி இந்த கிரேவி ரெடி பண்ணுறதா இருந்தால் இந்த அரைப்பு கொதிக்கிறதுக்கு முன்னாடியே முட்டையை உடச்சி ஊற்றி தீயை சிம்மில் வச்சுட்டு வேக வச்சு எடுத்தால் போதும். இது ஏற்கனவே வேக வச்சு எடுத்த முட்டை ஆனதுனால இந்த கிரேவி நல்ல ஒரு கொதி வந்ததும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். அவ்வளோதான், ஒரு டேஸ்டியான முட்டைக்கறி ரெடி பண்ணியாச்சு. ஒரே ஒரு பெரிய வெங்காயம், பாதி தக்காளி, ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வச்சு ஒரு சூப்பரான முட்டைக்கறி நம்ம ரெடி பண்ணிட்டோம். இது வெங்காயம் தக்காளி விலை அதிகமாக இருக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு ரெசிபியில் சந்திக்கலாம். Thank you.